ஹாய் மக்களே, எல்லாருக்கும் ஒரு ஒரு வணக்கம். இந்த வீடியோ வந்து எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, எல்லா நியூஸ் மாதிரியும் வந்து இந்த நியூஸும் என்னால வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு போக முடியல. சாதாரணமா பார்த்துட்டு இது ஒரு நியூஸ் தானே அப்படின்ட்டு என்னால போக முடியல. ஸோ ஒரு சிஸ்டர் வந்து நல்ல ஒரு பாயிண்டான ஒரு விஷயத்த பேசியிருக்காங்க. உண்மையா இந்த மாதிரி வருங்காலத்துல வரக்கூடிய பெண்கள்லாம் வந்து இந்த ஒரு முடிவு, இந்த ஒரு விஷயத்தைய வச்சு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு சட்ட திருத்தம், சட்ட மாற்றம் வந்து கொண்டு வரலாம்னு நினைக்கிறேன். ஏன் அப்படி அப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, உண்மையாவே சேஃப்டி இல்ல, தமிழ்நாட்டுல சேஃப்டி கிடையாது. அவங்க பேசினதை நான் இந்த வீடியோல வந்து ஆட் பண்றேன், நீங்களே பாருங்க. கண்டிப்பா இது ஒரு நியூஸா மட்டும் பாத்துறாதீங்க. நம்ம குடும்பத்துல ஒரு பெண்ணுக்கு நடந்தா எப்படி நமக்கு வலிக்குமோ, எப்படி நம்ம துடிப்போமோ, அந்த மாதிரி நினைச்சு பாருங்க.
போய் ரேப் பண்ணி கொன்னுருக்காங்க. ஸோ உண்மையாவே இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுத்தே ஆகணும். இல்லைன்னா தினமும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொண்ணுங்களுக்கு நடந்துட்டு தான் இருக்கும். கண்டிப்பா நான் சொல்றேன். உண்மையாவே தமிழ்நாட்டுலன்னு இல்லை, பாதுகாப்பே கிடையாது பெண்களுக்கு. முதல்ல எவ்வளவு தண்டனை கொடுத்தாலும் பெண்களுக்கு இங்க பாதுகாப்பே இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க தான் அனாதையா நிக்குது, போயிட்டாங்க. போலீஸ் வருவாங்க, என்கொயரி பண்ணுவாங்க.